Hello, Priya மோகன் audio novels YouTube சேனலுக்கு உங்களை ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிற நான் உங்கள் RJ பிரியா மோகன். என்னோட கதைகளை என்னோட குரல்ல இங்க நீங்க கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 3. அண்ணா, நெஞ்சு பீஸ் ஒன்று, காலு பீஸ் ஒன்று. இரு பயல்கள் வந்து நிற்க, சாப்பிடவா பார்சலா என்று கேட்ட பரத்தின் கரங்கள் ஏற்கனவே கேட்டவர்களுக்கு தட்டில் சில்லி சிக்கனை அளவாய் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தது. ஒரு பெரிய மரத்தின் நிழலில் தள்ளுவண்டி நிறுத்தி அதில் மஞ்சள் நிற குண்டு பல்பு வெளிச்சம் கொடுக்க எண்ணெய் சட்டியில் சுட சுட சிக்கனை பொரித்துக் கொண்டிருந்தான் அண்ணாமலை. தட்டுகளில் சிக்கனை வைத்துவிட்டு அரிந்து வைத்த வெங்காயமும் நான்காய் கீறிய எலுமிச்சையில் ஒரு துண்டும் வைத்துக் கொடுக்க அதை நந்தா அங்கே காத்திருப்பவர்களுக்கு கொண்டு சென்று கொடுத்தான். மரத்தை சுற்றி இருந்த இடத்திலேயே சில பிளாஸ்டிக் நாற்காலிகள் வாடிக்கையாளர்களுக்காக இருந்தது. ஐயப்பனும் சேகரும் காலையில் நேரமே எழுந்து பால் கறக்கும் ஆட்கள் என்பதால் இரவு கடைக்கு நிற்காமல் நேரமே உறங்கிவிடுவர். 5 காலு 3 நெஞ்சு என்று பரத் சொல்ல, சில்லியை அரிக்கரண்டியில் எடுத்து சல்லடை தட்டில் கொட்டியவன் அவன் சொன்ன அளவில் துண்டுகளை எடுத்து போட்டு பொறிக்க ஆரம்பித்தான். மெதுவாய் சிறு கனைப்பு காதை அடைய அதுவரை இலகுவாய் நின்று கொண்டிருந்த அண்ணாவின் உடல் இறுகிக் கொண்டது. வந்துட்டா அவன் மனம் சொல்ல கையில் இருந்த கரண்டி வழுக்குவதைப் போன்றொரு பிரம்மை. கெட்டியாய் பிடித்துக்கொண்டு கண்ணை அடுப்பை விட்டு அகற்றாமல் சற்று அசௌகரியமாய் அவன் நிற்க, கஸ்டமர் எப்படிதான் காக்க வைப்பீங்களா என்றாள் அதட்டலாய். அவள் குரலில் பரத் திரும்ப, 50 ரூபாய்க்கு சில்லி என்றாள். பாத்திரத்தை சாய்த்து பார்த்தான். 30 ரூபாய்க்கு தான் இருந்தது. அடுப்பில் இருப்பதை எடுத்துவிட்டு அடுத்த ரவுண்ட் போட்டு பொறித்துதான் அவளுக்கு கொடுக்க வேண்டும். எப்படியும் 20 நிமிடங்கள் எடுக்கும். 30க்கு போடவா பரத் கேட்க, என்ன வியாபாரம் பாக்குற நீ? 30க்கு வரவணுவல 50க்கு வாங்க வைக்கணும். நீ என்னன்னா 50 கேக்குறவள 30 கிறக்குற என்று அதட்ட, ஏ அவ்வளவுதான் இருக்குந்த, அடுத்து போட்டு எடுத்துதான் தரணும் பரத் சொல்ல, ஒரு சேர் எடுத்து கொடு, இங்கேயே இருந்து வாங்கிட்டு போறேன் என்றதும் பரத் ஒரு சேரை எடுத்து நீட்ட அவள் அண்ணாவின் பக்கமாய் அதை போட்டு அமர்ந்து விட்டாள். இத்தனை நேரம் இல்லாமல் வியர்த்து கொட்டியது அண்ணாவுக்கு. திரும்பி பரத்தை முறைத்தான். அவனை பார்க்கும் அளவுக்கு நேரம் இல்லாமல் வந்தவர்களை கவனித்துக் கொண்டிருந்தான் பரத். அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச என்னாமல. மெதுவாய் மிக மெதுவாய் அவள் முணுமுணுக்க, ஆரம்பிச்சுட்டா என்று நினைத்தான் அவன். கரண்டி பிடித்த கரங்கள் லேசாக நடுங்கியது. ஆசையில சொக்குதையா என் வயசு, உம் இசையில சிக்குதையா என் மனசு. நெற்றியிலிருந்து வியர்வை அருவியே கொட்ட தன் அருகாமையில் படபடக்கும் அவனை காண காண திவிட்டவில்லை மதிக்கு. அவனை இன்னும் சீண்டும் பொருட்டு எழுந்தவள் இருவருக்கும் இடையே இருந்த 2 அடியை மெல்ல குறைத்துக் கொண்டே, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கொன்னா எங்கொலுசு என்று முணுமுணுத்து முடிக்க முதல் கரண்டியை தூக்கி பக்கத்தில் போட்டவன், டே நான் போறேன், நீங்க பாத்துக்கோங்க என்று விட்டு நொடி கூட நிற்காது லுங்கியை மடித்து கட்டிக்கொண்டு விறுவிறுவென போக செல்பவனை திகைத்து பார்த்த பரத், செருப்பாது போட்டு போடா என்று கத்தினான். காதில் வாங்க அவன் இருந்தால்தானே, நாலு கால் பாய்ச்சலில் தெருவையே தாண்டிவிட்டான். நிம்மதி அவனைக் கண்டு சிரித்து கொண்டு நிற்க, வியாபார நேரத்துல வந்து ஏந்த இம்ச பண்ற நீ என்றான் கரண்டியை எடுத்துக்கொண்டு. சிரித்தவளோ, சரி வேலையை பாரு, நான் வரேன் என்று போக, ஓய் 50க்கு சில்லி கேட்டியே, 5 நிமிஷம் போரு என்று விட்டு வேகமாய் வேலையை பார்க்க, அத நீயே தின்ன என்றவள் போய்விட, இதுங்களோட என்ற கடுப்போடு அறக்க பறக்க அவனும் நந்தாவும் சேர்ந்து வேலையை பார்த்தனர். ஞாயிறு என்றாலே அவனுக்கு நிற்க உட்கார நேரம் கிடைக்காது. அந்த அளவு அவனுக்கு வேலை இருந்து கொண்டே இருக்கும். கடை முடிக்கவே மதியமாகிவிடும். அன்றும் கூட ஞாயிறு என்பதால் அவன் சிட்டாய் வேலை செய்ய அவன் ஓய்ந்து அமர்ந்தபோது மதியம் 1 தொட்டிருந்தது. வடித்த கஞ்சியை ஒரு சொம்பு நிறைய குடித்து முடித்து அப்பா என்று சாய்ந்து அமர்ந்தான். இதற்கு மேல் யாராவது ஒருவர் இருவர்தான் வருவர். உடனிருந்த சேகரை வீட்டுக்கு போக சொல்லிவிட்டு அவன் மட்டும் கடையில் இருந்தான். எப்போதும் போல அவனுக்கு பிடித்த ரேடியோ அவனுடன் துணைக்கிருக்க அவ்வப்போது எட்டி எட்டி வீதியை பார்த்து கொண்டிருந்தான். இன்னும் சிறிது நேரத்தில் கடை அடைத்துவிட்டு கிளம்பி விடுவான். ஆனாலும் கண்கள் வீதியில் யாரையோ தேடியது. அண்ணாமல அண்ணாமல அழகான குரலில் பாடல் கேட்க, அவளோ என விருட்டென நிமிர்ந்தவனுக்கு அதன் பிறகுதான் பாடல் ரேடியோவில் ஒலிக்கிறது என்று புரிய ஏதோ மாதிரி இருந்தது. தலையை அழுந்த கோதிக்கொண்டான். எஸ்பிபி அன்னக்கிளி அன்னக்கிளி என்று உருக, அன்னக்கிளியாது சரியான பெருச்சாலி அவன் மனம் சொல்ல அவனுக்கே சிரிப்பாக வந்தது. அவன் முகம் கூட அவன் சிரிப்பை பளிச்சென காட்ட, உலக அதிசயமா இருக்கே என்ற குரலில் பட்டனை எழுந்தவன் அதைவிட வேகமாய் ரேடியோவை நிறுத்த, இப்ப எதுக்கே அதை அமத்துன என்றாள் மதி கேள்வியாய். தெரு வெறிச்சோடி கிடந்தது. அவனுக்கு உடன் வேறு ஒருவரும் இல்லை. அவளும் அவனும் மட்டுமே. பேசியே ஆக வேண்டிய சூழல். அதானே, முழுசா கேட்டுட்டாதான் மனசு தெளிஞ்சிடுமே உனக்கு என்றவள் நொடிக்க, எதுக்கு வந்த அதை மட்டும் சொல்லு என்றான் எங்கோ பார்த்து. ஆ, கறிக்கடைக்கு கடலை மிட்டாய் வாங்கவா வருவாங்க? அவள் இடக்காய் கேட்க, வாங்குற நேரத்தப்பாரு என்றான் முணுமுணுப்பாய். அவள் காதில் அது விழ, நேரமே வந்திருப்பேன், உனக்குதான் என்ன பார்த்தாலே கை கால் உதறும், வேர்த்து வேர்த்து கொட்டும், சரியா வியாபாரம் பார்க்காம ஓடிடுவ. சரி, நம்மளால ஒருத்தன் தொழில் ஏன் பாதிக்கப்படணும்னு தான் ஊரே ஓஞ்சதும் வந்தேன். பெருந்தன்மையாய் அவள் சொல்ல அவன் பதிலே சொல்லாமல் கொக்கியில் தொங்கிக் கொண்டிருந்த கரியை எடுத்து மரக்கட்டையில் போட்டு கத்தியைக் கொண்டு வெட்ட ஆரம்பித்தான். அவள் பேச்சிற்கு அவனிடம் ஏதாவது பதில்வினை இருக்குமா என்ற எதிர்பார்ப்பாய் அவன் முகம் பார்த்தவளுக்கு ஏமாற்றமே மிஞ்ச, சை, இத்தனை வருஷத்துக்கு கல்லு கூட கரைஞ்சிருக்கும், ஆனா இது இருக்கே என்றாள் வேண்டுமென்றே சத்தமாய். உள்ளுக்குள்ளிருந்து வெளிவர பார்த்த சிரிப்பை பல்லை கடித்து அடக்கியவன், எவ்வளோ வேணும் என்றான் அவளிடம். அவளோ கடுப்பாக, ஏன் உனக்கு தெரியாதா என்று கேட்க அவன் அரை கிலோ அளவு அளந்து கருப்பு பாலித்தீன் பையில் போட்டு கட்ட அவனிடம் காசை நீட்டியவள் வெடுக்கென பையை பறித்துக் கொண்டாள். அவள் கோபம் பார்க்க எப்போதும் போல இப்போதும் அவனுக்கு பிடித்தது. கழுத்தை நொடித்துக் கொண்டு திரும்பியவளிடம், கொழுப்பு நிறைய கிடக்கு, கொண்டு போறியா என்றான். அவள் திரும்ப முகத்தை எங்கோ வைத்துக் கொண்டான். அவள் கோபம் எல்லாம் கொதிக்கும் குழம்பில் போட்ட கொழுப்பைப் போல கரைந்தே போனது. அவளுக்கு ஆட்டுக் கொழுப்பு என்றால் அப்படி இஷ்டம். தெரிந்து கொண்டேதான் கேட்கிறான் என்றதில் அவளுக்கு சுணக்கம் போக ஒன்றும் சொல்லாமல் பையை நீட்டினாள். வாங்கியவன் கை நிறைய கொழுப்பை அள்ளி அதில் போட்டுக் கொடுக்க வேண்டுமென்றே அவன் விரலோடு பிடித்து பையை உருவிக் கொண்டவள் ஒருவித நமட்டு சிரிப்போடு அங்கிருந்து போக நெற்றியில் அடித்துக் கொண்டவன் கடையை எடுத்து வைத்தான். கையில் இருக்கும் பையை பார்த்து பார்த்து சிரித்தபடி உல்லாசமாக நடந்து போய்க் கொண்டிருந்தாள் நிம்மதி. உச்சி வெயில் நேரம் என்பதால் வீடுகளுக்கு நடுவே இருக்கும் சந்து பொந்தில் புகுந்து நிழல் வழியில் அவள் நடக்க ஒரு திருப்பத்தில் சரட்டென முன்னே வந்து நின்றான் வீரப்பன். அண்ணாமலை அடித்ததில் ஒரு பக்கம் முழுதாய் வீங்கி போயிருந்தது. அவனைக் கண்டதும் முறைத்தவள் தாண்டிக் கொண்டு போக பார்க்க மீண்டும் மறித்தான் அவளை. எரிச்சலாய் பார்த்தவள், என்ன என்று கேட்க, அவன்தான் உன்னை மதிக்கவே மாட்டேங்கிறான்ல, அப்புறம் எதுக்கு அந்த நாத்தம் புடிச்சவன் தான் வேணும்னு அலையிற என்றான். அவன் பேச்சில் இன்னமும் எரிச்சலாய் பார்த்தவள், உனக்கு தேவையில்லாதது என்றாள் விரல் நீட்டி. அவனை உடுந்த நான் இருக்கேன் உனக்கு, உன்னை திருப்தியா பாத்துப்பேன் என்றான் கண்ணடித்து. ஒரு மாதிரி அவன் சொல்ல அவளுக்கு கைகள் பரபரவென்றிருந்தது. முதல்ல உன் கன்னத்தை சரி பண்ணிட்டு வா, என்கிட்ட வாங்க வேண்டியது பாக்கி இருக்கு அவள் சொல்ல, இன்னொரு கன்னம் சும்மா இருக்கு பாரு என்றான் அவளிடம் குனிந்து கன்னத்தை காட்டியபடி. தன் கையை அடக்க முடியாதவள் இடக்கையால் ஓங்கி அறைவிட, ஏய் என கர்ஜித்தவன் பார்வை அவள் முதுகுக்கு பின்னால் தெரிந்த உருவத்தைக் கண்டதும் அடங்கிவிட அதை கவனியாதவள், எனக்கு இப்போ உன்னை அடிக்கிற மூடே இல்ல, ஜாலியா டூயட் ஆடிட்டு வந்த, கெடுத்து விட்டுட்ட, ஒழுங்கா போயிடு, இல்லனா வேற மாதிரி ஆயிடும் என்றவள் அவனை தாண்டி சென்று விட்டாள். அவள் போனதும் வீரப்பனை நெருங்கி வந்தான் அண்ணாமலை. வீரப்பனுக்கு தன்னால் கரங்கள் கன்னத்தை பொத்திக் கொண்டது. வந்து நின்றவன் ஒன்றுமே சொல்லாமல் அவனை வெறித்து பார்க்க, உனக்கு தான் அவளை பிடிக்கலல அதான் என்றான் அவன் திக்கித் திணறி. அண்ணாவின் பார்வை இன்னும் கூர்மையாய் அவன் மீது படிய ஓரடி பின்னால் நகர்ந்தவன், அவளை எனக்கு பிடிக்கும் என்றான் தைரியத்தை வரவழைத்து. அண்ணாவின் இதழ்கள் அசையக்கூட இல்லை. பின்னால் கைகளை கட்டிக்கொண்டு நிமிர்ந்து நின்றவனின் பார்வை இமைக்காது தீர்க்கமாய் எதிரில் இருந்தவனை வெறித்தது. அவன் பார்வையில் வீரப்பனுக்கு வயிறு தட தடத்தது. வறண்ட தொண்டைக்கு எச்சில் கூட்டி விழுங்கினான். கால்கள் தன்னால் பின்னால் நகர அண்ணாமலை அதே பார்வையோடு ஓரடி முன்னே எடுத்து வைக்க நடுங்கி போனவன், என் விட்டுடு, இனி அப்படி பேச மாட்டா அவகிட்ட என்றான் வேக வேகமாய்.
அதே பார்வையோடு வீரப்பனை அவன் நெருங்க சுவரோடு ஒட்டிக்கொண்டவன் பயத்தில் கண்ணை மூடிக்கொண்டு அடிவாங்க தயாராக சில நொடிகளுக்குப் பின்னும் அடி விழவில்லை என்றதும் மெல்ல கண்ணை பிரித்து பார்த்தான். இன்னமும் விலகாத பார்வையோடு கட்டிய கைகளோடு நின்றவன் முகத்தை மட்டும் அவன் முன்னே சாய்த்து, அவள நினைச்சா கூட என்று நிறுத்தியவன், வெட்டி போற்றுவன் என்றான் அழுத்தமாய், மிக அழுத்தமாய். அவன் சொன்ன தோரணையில் எதிராளியின் நெஞ்சு கூட உறைந்தது. தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.